நடப்பதெல்லாம் நன்மைக்கே அப்படின்னு ஒரு எண்ணத்தோடு வாழ்ந்து வரக்கூடிய மேஷராசி அன்பர்களே, வீரத்தை அணிகலனா கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களோட ராசி அதிபதி. உங்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த மாதத்துல உங்களுக்கு நீங்க நினைச்ச நல்ல விஷயங்கள் நடக்குமா, எந்த விஷயத்துல நீங்க ரொம்பவுமே கவனமா இருக்கணும், இந்த மாதத்தில் பொறுத்த வரைக்கும் சாதகமா என்ன நடக்கும், பாதகமா என்ன நடக்கும், பாதகமான விளைவிலிருந்து தப்பிக்க நீங்க என்ன செய்யணும், இது பத்தின முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. செவ்வாய் பகவான் உங்களோட ராசி அதிபதி. இந்த மேஷ ராசியில அஸ்வினி, பரணி, கார்த்திகை அப்படின்னு 3 நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே எந்த இறைவனை எப்படி வழிபட்டா நன்மைகளை பெற முடியும், மேலும் வரக்கூடிய பிரச்சனைகள் தீர ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களும் என்ன செய்யணும் அப்படிங்கிற முழுமையான தகவலையுமே நம்மளோட பதிவுல விளக்கமா சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. மேஷ ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே எந்த ஒரு செயலையுமே என்னால முடியாது அப்படின்னு பின்வாங்கவே மாட்டாங்க. திறமையா செயலாற்றி நன்மைகளை பெறக்கூடியவங்களா இருப்பீங்க. அதே போல இந்த கோவப்படுற விஷயம் ஒண்ணு உங்ககிட்ட இருக்கவே இருக்காது. அதே மீறி நீங்க கோவப்பட்டீங்கன்னா அந்த கோபத்துல ஒரு நியாயம் இருக்கும். ஒருபோதும் அநியாயத்துக்கு நீங்க துணையா நிக்கவே மாட்டீங்க. எல்லா விஷயத்திலயுமே சிறப்பா செயல்படுவீங்க. உங்களோட பணிகளை தான் மத்தவங்களுமே மத்தவங்களுக்கு முன்னுதாரணமா காட்டுவாங்க. இவங்கள மாதிரி நடந்துக்கணும், இவங்கள மாதிரி வேலை செய்யணும், இவங்கள மாதிரிதான் வாழணும் அப்படிங்கிற ஒரு வாழ்க்கையில முன்னுதாரணமா வாழக்கூடியவங்களா மேசராசி அன்பர்கள் நீங்க திகழ்வீங்க. அதே போல குடும்பத்துல இருக்கிற எல்லோர் மீதுமே அன்பு, பாசம் அப்படின்னு எல்லோர் மீதுமே ஒரு அரவணைப்போடு வச்சுக்கிறவங்களா நீங்க இருப்பீங்க. உங்களோட வீட்டுல இருக்கிறவங்க ஏதாவது சொன்னா கூட பெருசா நீங்க அதுக்கு ரியாக்ட் பண்ணவே மாட்டீங்க. அவங்க நம்மள தானே சொல்ல முடியும், வேற யாரும் சொல்லுவாங்க அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணம் உங்களுக்கு இருக்கும். வீணா அந்த சண்டை போடுறது, விவாதம் பண்றது, இந்த ஒரு விஷயத்தை நீங்க எப்பவுமே மேற்கொள்ளவே மாட்டீங்க. உங்ககிட்ட சண்டை போட்டவங்களே நான் தெரியாம உங்ககிட்ட சண்டை போட்டுட்டேன்னு சொல்ற அளவுக்கு நல்லவங்களா நடந்துப்பீங்க. மேசராசி அன்பர்கள் நிறைய பேருக்கு இந்த ஒரு நல்ல குணம் இருக்கிறத பார்க்க முடியுது. செவ்வாய் பகவான் ராசி அதிபதின்றதால நீங்க எல்லா விஷயத்தையுமே தீர்க்கமா ஆலோசனை செஞ்சு முடிவெடுப்பீங்க. சுத்தி இருக்கிற அனைவர்கிட்டயுமே ஆலோசனை கேட்பீங்க. ஆனா இறுதியில நீங்க என்ன நினைச்சு வச்சிருக்கீங்களோ அதை தான் முடிவா எடுப்பீங்க. இப்படி எவ்வளவு தெளிவா செயல்பட்டாலுமே ஒரு சில விஷயத்துல உங்களுக்குமே பின்னடைவு வந்திருக்கும். அந்த பின்னடைவு நீங்க இந்த மேசராசி அன்பர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, செவ்வாய்க்கிழமையில முருகன் வழிபாடு செய்யறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடியதா அமையும். ஏன்னா உங்களோட ராசி அதிபதி செவ்வாய், ராசிக்குரிய கடவுள் முருகன் அப்படிங்கிறதுனால இந்த ஒரு வழிபாடு ரொம்பவுமே நல்லது. அதுவும் அறுபடை முருகனின் அருளுமே மேசராசி அன்பர்களுக்கு எளிதில் கிடைக்கக்கூடிய அமைப்பு. நீங்க முடிஞ்சா செவ்வாய்க்கிழமையில திருச்செந்தூர் சென்று முருகன் தரிசனம் செஞ்சு வந்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில இதுவரைக்கும் ரொம்ப நாளா தடைப்பட்டிருந்த அனைத்து விஷயங்களுமே சுப காரியங்களுமே உடனடியா நடக்கக்கூடிய அமைப்பை நீங்க பெற முடியும். இந்த ஒரு வழிபாட்டை செய்யுங்க, கூடிய விரைவில் எல்லா விதமான நன்மைகளுமே உங்களுக்கு வந்து சேரும். மேலும் உங்களுக்கு திருச்செந்தூர் முருகன் பிடிக்கும் என்றாலும் திருச்செந்தூர் முருகனுக்கு போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை மறக்காம பதிவிடவும் செய்யுங்க. முருகனின் பரிபூர்ண அருளுமே உங்களுக்கு கிடைக்கும். நாங்கள் உங்களுக்கு வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறோம், உங்களுக்காக முருகப்பெருமானிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம ஜோதிட ரீதியா உங்களுக்கு நிறைய சந்தேகம் இருக்கும், அது தீர்த்துக்கொள்ள என்ன பண்ணலாம், எங்க பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு யோசனை இருக்கும். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பர் உங்களுக்கு கட்டாயம் உறுதுணையா இருக்கும். இதுல இருக்க அனைத்து பிரச்சனைகளுக்கான தீர்வுமே அவங்க ரொம்பவுமே எளிய முறையில சொல்றாங்க. இதையே உங்களுக்கு சொல்லியிருக்கோம் அப்படின்னு பார்த்தா நிறைய பேர் இவங்க கிட்ட போன் மூலியமாவே இவங்களோட ஜாதகத்தை கணிச்சு இப்ப அவங்களோட வாழ்க்கையில சிறப்பா நல்ல ஒரு முன்னேற்றத்தோட வாழ்ந்து வரதா சொன்னாங்க. அதனாலதான் இவ்வளவு நல்லவங்களா இருக்கீங்க இல்லையா, உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் தீர இந்த நம்பர் உறுதுணையா இருக்கட்டும் அப்படிங்கிற நம்பிக்கையில கொடுத்திருக்கோம். டிஸ்கிரிப்ஷனுமே நம்பருக்கு பயன்படுத்திக்கோங்க. சரி வாங்க, நாம இப்ப உங்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் உண்டாகி இருக்கக்கூடிய அமைப்புகள் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தொடர்ந்து பார்க்கலாம். மேசராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் மிகவும் லாபகரம் நிறைந்த ஒரு மாதமா அமைய போகுது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் புதிய முதலீடுகள் எப்போ செய்யலாம் அப்படின்னு காத்துட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வாய்ப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்க இந்த சமயத்துல புதிய முதலீடுகளை தைரியமா தொடங்கலாம், நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அதே போல உங்களுடைய வியாபாரத்தை விரிவுபடுத்தலாமா வேண்டாமான்னு ஒரு சிந்தனை இருக்கும். அந்த சிந்தனையை நீங்க இப்ப செயல்படுத்துங்க, வியாபாரம் நல்லா சூடு பிடிக்கும். எதிர்பார்க்கிறதை விடவே நல்ல நல்ல மாற்றங்களும் லாபங்கள் குவியவும் தொடங்கும். முருகனின் பரிபூரண அருளுமே உங்களுக்கு உண்டாகிருக்கு. அதே போல வேலையிலுமே சரி, நீங்க எதிர்பார்க்கிறதை விடவே நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெற முடியும். குடும்பத்துல நல்ல ஒரு சந்தோஷம் உண்டாகும், சந்தோஷம் இரட்டிப்பாகும். நீங்க கவனமா எந்த விஷயத்துல இருக்கணும் அப்படின்னு பார்த்தா ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரொம்பவுமே கவனமா இருக்கணும். இந்த மாதம் முழுவதுமே நீங்க உணவு பழக்க வழக்கத்துல ரொம்பவுமே கவனமா செயல்படணும். ஆரோக்கியமா இருக்கிற உணவு சாப்பிடுறது பரவாயில்ல. மேலும் மருத்துவ செலவுகளுமே ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால சின்ன சின்ன உடல் உபாதை ஏதாவது வந்தா கூட நீங்க உடனடியா மருத்துவரை அணுகி மருத்துவம் பார்த்துக்கிறது ரொம்பவுமே நல்லது. நீங்களா வீட்டு வைத்தியம் செய்யாம மருத்துவரை அணுகி அவர்கிட்ட ஆலோசனை கேட்டு மருந்து மாத்திரையை எடுத்துட்டீங்கன்னா நல்லதா இருக்கும். தினமுமே எழுந்த உடனே நீங்க திருச்செந்தூர் முருகனை மனமாற வேண்டி வணங்கி வாருங்க. அன்றைய தினம் நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு நல்லதா இருக்கும். ஒரு தன்னம்பிக்கை, தைரியம், துணிவு பிறக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு முருகப்பெருமான் கட்டாயம் கொடுப்பாரு. திருச்செந்தூர் முருகா போற்றி, திருச்செந்தூர் முருகா போற்றி, திருச்செந்தூர் முருகா போற்றி. மேசராசி அன்பர்களுக்கு எல்லாமே நல்லதா நடக்கும். இப்ப வந்துட்டு 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான அமைப்புகள் உண்டாகி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மேச ராசியில அஸ்வினி, பரணி, கார்த்திகை இந்த 3 நட்சத்திரங்களுமே அடங்கியிருக்கு.
முதல்ல அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு நடக்கிறது எல்லாமே நன்மைக்கு அப்படிங்கிற எண்ணத்தோடு வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் நன்மையான மாதம். ஏன் அப்படின்னு கேட்டா, பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல கேது பகவான் சஞ்சாரம் குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் மற்றும் கவலைகள் இது எல்லாமே நீக்கக்கூடிய வாய்ப்பை கொடுக்கும். லாபஸ்தானத்தில் கர்மகாரகன் சனியும் யோகக்காரன் ராகுவும் சஞ்சாரம் செஞ்சிருக்கிறதுனால உத்தியோகத்தில் ஏற்பட்டிருந்த தடை உங்களை விட்டு விலகும். மனதில் ஏற்பட்ட குழப்பம் நீங்கும். மூடிக்கிட்டு இருந்த தொழில் புதுசா இப்ப எங்க போகுது. வியாபாரத்துல நீங்க நினைச்ச விதமான நல்ல முன்னேற்றம் வரும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சியுமே வெற்றி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கு. வியாபாரிகளுக்கு புதிய ஒப்பந்தம் உண்டாகும். வெளியூர் பயணத்தில் லாபம் வரும். மாணவர்களுக்கு படிப்பு விஷயத்துல முன்னேற்றம் உண்டாகும். தேர்வுல எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும். திருமண வயதில் உள்ளவங்களுக்கு நல்ல வரன் உண்டாகும். வர வேண்டிய பணம் கூடிய விரைவில் கை வந்து சேரும். அரசு வழியில ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வந்துடும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் உண்டாகும். ஒரு சிறப்பான மாதமா அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதன் பிறகு பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு வாழ்க்கையில எப்பொழுதுமே முன்னேற்றத்தை நோக்கியே நடைபோட்டு கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் ஒரு கொடுக்கக்கூடிய மாதம். உங்களோட நட்சத்திரநாதன் சுக்கிரனும் சஞ்சாரம் வந்துட்டு மாதம் முழுவதுமே சாதகமான அமைப்புல இருக்கிறதுனால நல்ல ஒரு தெளிவு, சிந்தனை, நல்ல ஒரு முன்னேற்றம் இது எல்லாமே இருக்கும். நீங்க செயல்படுத்தக்கூடிய விஷயம் எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில் அமையும். குடும்பத்துல ஏற்பட்டிருந்த ஒவ்வொரு பிரச்சனைகளுமே கொஞ்சம் கொஞ்சமா உங்களை விட்டு விலக ஆரம்பிச்சிடும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகளை நீங்க சுமூகமா பேசி தீர்த்துக்க போறீங்க. பொன்பொருள் சேர்க்கை இருக்கும். சொந்த வீடு வாங்கணும், சொந்த வாகனம் வாங்கணும் அப்படின்னு நினைச்சவங்கள அந்த கனவு பலிக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றம் வரும். தொழிலை விரிவு செய்வதற்காக நீங்க கேட்டிருந்த பணம் கை வந்து சேரும். திருமண வயதில் உள்ளவங்களுக்கு நல்ல வரனும் கிடைக்கும். இந்த சமயத்துல நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு முயற்சி செய்றீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு முன்னேற்றத்தை அடைய முடியும். இதன் மூலம் நல்ல ஒரு சேமிப்பு உயரும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல கேதுவால குடும்ப சொத்துக்களை சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதை பேசி தீர்க்கக்கூடிய அமைப்பை நீங்க கொண்டு வர முடியும். உங்களோட குழந்தைகள் மீது கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கோங்க. அவங்களோட எதிர்காலம் பத்தின சிந்தனை இப்பொழுது உங்களுக்கு மேலோங்கி இருக்கும். வீண் பிரச்சனைகள் ஏதாவது வரலாம், கொஞ்சம் கவனமா இருங்க. சொத்து விஷயத்துல ரொம்பவுமே தெளிவா எந்த ஒரு செயலையுமே நீங்க செயல்படுத்தணும். லாப ராகுவால வியாபாரத்துல கொஞ்சம் கவனமா இருந்தா நல்ல ஒரு முன்னேற்றத்துல நீங்க அடைய முடியும். தனியார்ல வேலை செய்யறவங்களுக்கு உங்களோட அனைத்து நல்ல செயல்களுக்குமே உடனடியா அங்கீகாரம் கிடைக்கும். அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த மாற்றம் வரலாம். விவசாயத்துல இருக்கிறவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்பு உண்டாகும். அதன் பிறகு கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு எடுத்த வேலையை முடிக்கிறதுல முதலிடம் உங்களுக்கு தாங்க.
எல்லா விதமான நன்மைகளுமே உண்டாகும். இந்த மாதம் கடந்த மாதத்தை விடவே குறிப்பிட்டு பார்க்கும் பொழுது நல்ல ஒரு மாதமா அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. குடும்பஸ்தானத்துல சூரியன் சஞ்சாரம் வார்த்தைகள்ல கவனமா இருக்க சொல்லுது. வரவு செலவுல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். இந்த காலகட்டத்துல குடும்பத்துல இருக்கிறவங்களை அனுசரிச்சு போனா ரொம்பவுமே நல்லதா இருக்கும். அவங்களால நல்ல பயன்கள் உங்களுக்கு வந்து சேரும். இந்த நேரத்துல ராசிநாதன் சஞ்சாரம் 4ஆம் இடமான சுகஸ்தானத்துல இருக்கிறதுனால அவர் நீச்சமாகும் பொழுது பெரிய அளவுல எந்த ஒரு பாதிப்புமே உங்களுக்கு ஏற்படாது. உடல் நிலையில் இருந்த பாதிப்புகள் உங்களை விட்டு விலகிடும். மேலும் பூர்வீக சொத்துக்களை பிரச்சனை வரலாம், கொடுக்கல் வாங்கல்ல நெருக்கடி வரலாம். கவனமாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் செயல்பட்டா இந்த மாதிரியான பிரச்சனைகளை நீங்க தவிர்க்க முடியும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போலாம், அது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா இப்போ வந்துட்டு தொழில் நல்ல ஒரு முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கிறதுனால முழு கவனத்தையுமே நீங்க தொழில காட்டினா நல்லது, நன்மைகளை பெற முடியும். மேஷராசி அன்பர்கள் முருகப்பெருமானை வணங்கி வருவதன் மூலம் எல்லா விதமான நன்மைகளையும் பெற முடியும். தடைகள் அனைத்தையும் உடைத்தெறியக்கூடிய தைரியம் வந்து சேரும்.